சஹாபாக்கள்கிட்ட கண்டிச்சாங்க. எந்த அளவிற்கு ஆயிஷா நாயகியே ரசூலுல்லாஹ் கண்டிச்சாங்க. யாரையே கண்டிச்சாங்க ரசூலுல்லாஹ்? ஆயிஷா நாயகியே கண்டிச்சாங்க. ஆயிஷா அம்மா வீட்டில் இருக்கும்போது ரசூலுல்லாவை பார்க்க ஒரு உயரமான ஒரு பெண்மணி வந்தாங்க. ஒரு உயரமான பெண்மணி வந்தாங்க. வந்த பெண்மணி அல்லாஹ்வின் தூதரிடத்துல முக்கியமான சில கேள்விகளை கேட்டாங்க. கேள்விகளை கேட்டு அவர்கள் தெளிவு பெற்றார்கள். தெளிவு பெற்றதற்கு பிறகு அந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. சமையலறையில இருந்த ஆயிஷா நாயகி வீட்டினுடைய நடுவீட்டுக்கு வந்து அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த நெட்டச்சிக்கு என்னவா? எதுக்கு இந்த நெட்டச்சி இங்க வந்துட்டு போறா? நீங்க சிரிக்கலாம். இன்னைக்கு சொல்றாங்க பாடி ஷேவிங் வந்து பண்ணாதீங்க, உருவ கேள்வி பண்ணாதீங்கன்னு சொல்லி இன்னைக்கு எல்லாரும் என்ன செய்யறாங்க, பைக்கு பிடிச்சி பேசுறாங்க. அப்படிதானே? ஒல்லியா இருக்கான்னு சொல்லி உருவ கேள்வி பண்ணாதீங்க, குண்டா இருக்கா, கட்டையா இருக்கா, கருப்பா இருக்கா, பல்லு எடுப்பா இருக்கு, கண்ணு பெருசா இருக்கு, அதா இருக்கு, இதா இருக்குன்ட்டு உருவ கேள்வி என்ன செய்யக்கூடாதுன்ட்டு பண்ணக்கூடாதுன்ட்டு இப்பதான் பேசுறாங்க. இப்போ ஒரு 30 வருஷம் தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் 1500 வருஷத்துக்கு முன்னாடியே பேசினாங்க. என்ன தெரியுமா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? ஆயிஷா, நீ சொன்ன வார்த்தை ரொம்ப விஷம். நீ சொன்ன வார்த்தை என்னது? ரொம்ப விஷம் நிறைந்த வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய விஷத்தை கொண்டு போய் கடலில் கலந்தால் கடல் நீர் முழுக்க விஷமாயிரும். அந்த அளவிற்கு விஷம் நிறைஞ்சது நீ சொன்ன வார்த்தை. நெட்டச்சிங்கிறது அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்தது. நீ எப்படி அதை குறையா பார்க்கலாம்? குறையா இருக்கிறதா நீ கிண்டல் பண்றீங்க. அதை வந்து நீங்க ஒரு சிறப்பா பார்த்தா அதை சொல்லி நீங்க கிண்டல் பண்ணுவீங்களா? கிண்டல் பண்ணுவாங்களா? கட்டையா இருக்கிறது ஒரு மகிமைக்குரிய விஷயமா இருந்தா, ஆஹா அந்த குள்ள பெண்மணி எவ்வளவு அழகா இருக்காங்க அப்படிதான் பேசுவாங்க. புரியுதா உங்களுக்கு? கட்டையா இருக்கிறது வந்து நெட்டையா இருக்கிறது வந்து ஒரு அருகருப்பா ஒரு குறையா இருந்தாதான் குள்ளச்சி நெட்டச்சி அப்படிதானே பேசுவாங்க, அப்படிதானே பேசுவாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த குறைய சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அது அல்லாஹ் கொடுத்தது அந்த பெண்ணுக்கு, அதை போய் நீங்க நோண்டுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? ரசூலுல்லாஹ் கண்டிச்சாங்க, சொல்லக்கூடாது, நாங்க பேசக்கூடாது, அப்படி பேசுறது தப்பு. உருவ கேள்வி என்ன செய்யக்கூடாது நாங்க ரசூலுல்லாஹ் பண்ணக்கூடாது. அப்ப அந்த உருவ கேள்விங்கிறது அந்த குறையா, அதை நம்ம குறையா தானே பார்க்கிறோம். இப்ப புரியுதா உங்களுக்கு? நம்ம என்ன செய்றோம்? அந்த குறைய துருவி ஆராயிரும், அதை பத்தி யோசிக்கிறோம். இந்த பொம்பளை எப்படி சொன்னா அவளுக்கு மூஞ்சி சுழிக்கப்படும், எப்படி சொன்னா அடுத்து இங்கிட்டு வரமாட்டாங்கிற மாதிரி யோசிச்சு என்ன செஞ்சாங்க, பேசுறாங்க. நம்ம புரியுதா உங்களுக்கு? அப்போ பிறருடைய குறைய ஆராயிறது, அது அவங்களுடைய செயல்பாடுல இருக்கலாம், அவங்களுடைய உடல் உறுப்புகள்ல இருக்கலாம், அல்லது அவங்களுடைய நடத்தையில இருக்கலாம், அல்லது அவங்களுடைய வணக்க வழிபாடுகள்ல இருக்கலாம், அல்லது அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், ஆடை பழக்க வழக்கங்கள், பேச்சு பழக்க வழக்கங்கள், எதில் வேணுமென்றாலும் இருக்கலாம். எதிலும் யாருடைய குறையும் எப்போதும் ஆராயக்கூடாது. நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு அல்லாஹ்னு இருந்துடணும். உடனே உங்களுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ்.